அல்லாஹுடைய நல்லடியார்கள் ஃபர்ஸ்ட்டு விஷயம் சாதாரணமாக நாம் அதுக்கு எதிர்மறையான சஜசன்ஸில் கொடுக்கணும் இஸ்லாத்தை பொறுத்தளவில் ஈமான் எல்லாத்துக்கும் தீர்வு இல்லை ஈமானை பொறுத்தளவில் ஈமான் பாவங்கள் செய்கிறேன் பாருங்க ஒரு மனுஷன் ஈமான் இருந்தா மட்டும் போதும் பாவமெல்லாம் நடக்காது அப்படின்ட்டு சிலர்கள் ஒரு தப்பான கருத்தில் நிற்கிறாங்க நன்றாக புரிஞ்சுக்கோங்க ஆதமுலை இஸ்லாத்துக்கு ஈமான் இல்லாமையா அல்லாஹ் வேணான்னு உடனே அந்த மரத்துக்கு போய் மரத்துக்கு கிட்ட அவர் போனாரே ஈமான் இல்லாம போனாரா கலக்து என் கரத்தால் நான் படைத்தேன் என்கிறான அல்லாஹ் அவ்ளோ கன்னியத்தை கொடுக்கிறான் எல்லாத்தையும் கொடுத்த பிறகு அங்க போவேனா மாதம் என்றான் வலா தக்ரபஹாதி ஷஜரா அந்த மரத்துக்கு கிட்ட போவேனான்றாங்க இந்த டைம்ல ஈமான் இல்லாம போனாரா ஈமானி இந்த இடத்தையெல்லாம் எதுக்கு சொல்றான் ஆதன் நபி மரம் வலா தக்ரப ரெண்டு பேரும் போயிடாதீங்க எங்களுக்கு மனம் இல்ல வலா தக்கரபு ஜினா ஏன்டா அவர் அவ்வளவு கண்ணியமானவர் எங்களுக்கு எல்லாம் சொல்ல ஜினாவுக்கு நெருங்காதீங்க ஆதமே மரத்துக்கு நெருங்காதீங்க எங்களுக்கு அல்லாஹ் வலா தஃபலு ஜினா ஜினா செய்யாதீங்க பான்னு சொல்லல ஜினாவுக்கு நெருங்காதீங்க பான்றான் நல்ல புரிஞ்சுக்கோங்க ஈமானை கொடுக்கலாம் ஈமானால் மட்டுமே பாவம் நிக்குமான்னு கேட்டால் இல்ல நல்லா புரியுங்க இந்த சப்ஜெக்ட் நல்லா புரிஞ்சால் மட்டும்தான் புரியும் அதாவது ரசூல் சொல்றாங்க

அவன் இருக்கிற ஈமான் வெளியே நடக்குமா ஆகப்பெரிய தெரியுமா ஈமான் வந்துட்டு நடக்காதான் இஸ்லாம் சில அடிப்படைகளை போடுது என்ன அடிப்படை ஒரு ஆணும் பெண்ணும் தனிச்சு நிக்காதீங்க

ஏமாத்தத்தை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஏமாத்தத்தை நோக்கி அப்படியே ஏமாத்தி ஏமாத்தி ஏமாற்றின்னு இருக்குவோம் கொஞ்சம் கொஞ்சமா கல்ஃபுல் ஐடியா வரும் யாருக்கு தந்தது ஷை மெல்ல மெல்ல போய் ஒரு கட்டம் வரும் அவன் போர்டருக்கு வந்த உடனே ஓ ஏ முறு கும்பில் ஃபேஷ்ஷா செய் பண்ணி பண்ணி உன உன்னை அவமானப்படுத்துவேன் பயங்காட்டுவோம் எல்லோருக்கும் இப்ப தெரிய வச்சிருவோம் செய் ஓ ஏமுரு கும்பில் ஃபேஷா ஒரு கட்டம் வரும் வரைக்கும் வந்த பிறந்த நம்ம ஏவ ஆரம்பிப்பான்

ஈமான கொடுக்கறதோட இந்த சூழல்ல இருந்து பாதுகாக்கணும் அதுதான் இஸ்லாம் சொல்லுது சைத்தா ஈமான் இருக்குது மூமின் தான் கிட்ட வர்றதுக்கு ஒரு ஆம்பளை பொம்பளை தனிச்சு நின்றா போதும் சைத்தான் கிட்ட வந்துட்டேன்னா என்ன அர்த்தம் கதையை முடிச்சிருவோம் அடுத்த கால உடவே மாட்டான் ரெண்டு பேரை நெருக்க தெரிந்தவன் ரெண்டு பேரை சேர விடாம நீ மாட்டான் அது கங்கால வருவான் பெருமானா செல்லாலை செல்லும் அவர்கள் சொல்றாங்க ஒரு ஆணும் பெண்ணும் தணிக்க வேண்டாம் அவங்களோட ஒரு மகனம் இருக்கட்டும் ஒரு சஹாபி எழும்புறார் யார சொல்லலாம் அல்லாவுடைய தூதரே என் மனைவி ஹஜ்ஜுக்கு போயிட்டா நீங்க ஜிஹாது கூப்பிட்டீங்க அதுக்கு நான் ரெடியா நிக்கிறேன் அதனால என் மனைவி அனுப்பிட்டேன் என்ன பண்ண சொல்றீங்க யார சொல்ல தனியே தான் போனா பெரும்பான் செல்லாம் சொல்லுங்க அது வேணாம் நீங்க அங்க போங்க மனைவியோட ஹஜ்ஜுக்கு போங்க ஜிஹாது என்பது வராட்டி பெரிய குற்றம் அந்த காலத்துல அந்த ஜிஹாதுல இவரை போக வேண்டாம் மனைவியோட போகன்றாங்க இதை விட பெருசா விடுறதுக்கு ஏதாவது இருக்குதா அல்லாஹுடைய நல்லடியார்களே சூழலையும் நாம் பாதுகாக்க அதனால ஒரு விஷயத்த சொல்றேன் கவனமா கேளுங்க பிள்ளைகளுக்கு ஈமான் கொடுத்தாச்சு ஈமான பேசியாச்சு போன்ல இன்றைக்கு முஸ்லிம் சமுதாயம் ஒரு ஆணும் பெண்ணும் எத்தனை மணித்தியாளங்கள் தனிமையில நிக்கிறாங்க இத பத்தி தாய் தகப்ப நீங்க சொல்லி கொடுத்தீங்களா ஆணோட ஒரு பெண் தனிச்சு நிக்கலாமா இதுக்கு சொல்லி கொடுக்க நமக்கு வெக்கம் அது எப்படி பிள்ளைகளோட பேசுறது படம் பார்க்க வெக்கம் இல்லையா இது பேசுறதுக்கு வெக்கமா பெருமானார் செல்ல அலை செல்லும் அவர்கள் சத்தியத்தை சொல்ல வெக்கப்பட மாட்டார்கள் அல்லாஹுடைய நெல்லடியார்களே இந்த சிந்தனை உங்க கல்பு உங்க பிள்ளைகளுடைய கல்புக்கு போடணும் அதனால் சூழல்கள் இருக்குது பாருங்க ஈமான கொடுக்கறதோடு அந்த சூழல்கள் காப்பாற்று எப்படி பாதுகாக்கலாம் என்பதை நான் இப்ப சுருக்கமா சொல்றேன் அதனால் நீங்க பொதுவா நீங்க பாத்தீங்கன்னா ஈமான் வீட்டுக்கு கொடுக்க வேண்டியது முதல் அம்சம் ஆக ஈமான் தாரியும் தப்பு செய்வார் என்பதற்கு ராமிதியா பெண் ஆதார் யாரு மதியனாவுல எழுபது பேருக்கு ஈமானை பிரித்து கொடுத்தார் ஒரு ஈமான் இருக்குது அந்த ஈமானை நூறு பேருக்கு பிரித்து கொடுத்தா அந்த நூறு பேரும் பங்கு எடுத்தா கூட அவ்வளோ பெரிய ஈமானம் ஈமானை பிரிச்சு கொடுக்கிற அளவுக்கு பெரிய ஈமான் அப்படி வச்சு பாருங்க நம்ம ஈமான பிரிச்சு கொடுக்க இயலுமா ஈமான பிரிச்சு கொடுக்கற அளவுக்கு பெரிய ஈமான் அந்த பெண் அவங்களுக்கு தெரிஞ்ச வரலாறு தெரிஞ்ச ஹதீஸ் எப்படி வந்தா ரசூலுல்லாஹ் காலத்துல விபச்சாரம் செஞ்சா தேடி துருவி பார்த்து பிடிக்கிற ஒன்றையுமே நம்ம பார்க்கல பார்க்கவே மாட்டாங்க ரசூல் சல்லாட்டை வந்து சொன்னா முகத்தை திருப்பிடுவாங்க போய் பாவம் மன்னிப்பு கேளுங்க பேசாதீங்க ஆ ஒண்ணும் பண்ணாதீங்க அதாவது விபச்சாரம் செஞ்சானா இல்லையான்னு நம்மால் பாக்குறது பெருமான செல்லாத சில காலத்துல அவங்களா புடிச்சு வந்து அதெல்லாம் இல்ல இவங்களும் ஒப்பு தான் வருவாங்க ஒப்பு கொண்டு வருவாங்க அல்லாஹுடைய நல்லடியார்களே இந்த பெண் வர்றா வந்த என்னாச்சு யார சொல்லலாம் நான் ஜுகைனா குளத்து பெண் காமிதிய பெண் வந்து யார சொல்ல விபச்சாரம் பண்ணிட்டேன் எனக்குரிய ஹத்த நிறைவேற்றுங்க பெருமாள் மேல இந்த கீழே பார்த்துட்டு அல்லாஹுடைய தூ சொல்றாங்க வயிற்றுல உள்ளதை பெத்துட்டு வாமா

அவரை வந்து கல்லால் எரிஞ்சு கொள்றாங்க ஓடுறார் குளி தோண்டல் அவருக்கு ஓடுறார் சஹாபாக்கள் வந்து ஜனாசாவை கொண்டு வந்து வச்ச உடனே சொல்றாங்க யார சொல்ல ஒரு இடத்துல மாய் சொல்றார் ரதி அல்லாஹன் போதும் நிப்பாட்டுங்க என்னால ஏலாம் அப்படின்றார் யார சொல்ல அத பார்க்காம மீறி அடிச்சிட்டோம் நாங்க பெருமாள் கேட்கிறாங்க நிப்பாட்ட வேண்டியதானே அவர் போதும் என்று சொல்ற நிப்பாட்டு தானே நான் கேட்கிறேன் என்ன தெரியுமா

இந்த பெண்ணுடைய ஈமான பிரிச்சு கொடுக்கலாம்டா அவங்களுக்கு எப்படி ஈமான் கொஞ்சம் புரியறதுக்கு சொல்றேன் வயிற்று உள்ளதை பெத்துட்டு வாங்கண்டா பத்து மாசம் ஆச்சு இன்றைக்கு செஞ்சவனுக்கு விரிவுரண்டு இருக்கும் நெத்தில இருந்து வேறு வடியும் இறைவா தப்பு பண்ணிட்டோம் ஒரு மாதிரி கை கால் நடுங்கும் நாலு நாள் ஆனா நோமல் ஆயிரும் நாற்பது நாள் ஆனா மறந்து போயிருவோம் நாலு மாசமான செஞ்சனான்னு கேட்பான் போயிரும் அல்லாஹுடைய நெல்லடியார்களே குழந்தை பிறக்கறதுக்கு ஒரு பத்து மாசம் வைப்போமா ஒரு பேச்சுக்கு குழந்தைய பெற்று எடுத்துட்டு அந்த பெண் வர்றா யாரை சொல்லலாம் ஜுஹினா குலத்து பெண் வந்திருக்கிறேன் ஹத்த நிறைவேற்றுங்க அல்லாவை சந்திக்கணுமா அவக்கு தூய்மையா சந்திக்கணுமா தப்புகள் செஞ்சதை ஒப்புக்கொண்டு அதுக்குரிய குற்ற பரிகாரத்தை எடுத்துட்டு சந்திக்கணுமா பெருமானார் அவக்கு ஹத்த நிறைவேற்ற விரும்பல பத்து மாசம் கழிய அந்த அந்த துடிப்புல வந்தா ஈமானுக்கு நாங்க பாவம் செஞ்சு பத்து மாசம் அழுது கேட்போமா என்ன ஈமான் பெருமாள் சொன்னாங்க கையில குழந்தையா பால் குடி மறக்க வச்சுட்டு வாமா அந்த பெண் பால் குடிக்கு மறக்க வைக்கின்ற ரெண்டு வருஷம் சுமார் மூணு வருஷம் காலம் தப்பு செஞ்சு மூணு வருஷத்துக்கு பிறகு அதுல எந்த ஒரு கில்டி ஃபீலிங்கும் இருக்காது அந்த பெண் வர்றா எப்படி இந்த தடவை ரசூல்லா என்னை திருப்பி அனுப்ப கூடாது என்ன பண்றா தெரியுமா வேணுமென்றே செட்டிங் பண்றா ஒரு பெண் வந்த இன்னொரு பத்து நாள் உலகத்துல வாழக்கூடாதா சின்ன ஒரு அந்த தான் நடக்குது அந்த ஒரு தாய் மனசு அந்த விட்டு பிரியாது தாய் பதறுவா தான் சாகுவதை விரும்புவா அதாவது என்ன தாய்க்கு எப்படி என்ன அந்த அன்பு அப்படி இருக்கு அந்த புள்ளட்ட எதையும் தியாகம் பண்ணுவான் அந்த புள்ளட்டு இருந்து மாட்டான் தன்னுடைய ஏதாவது தனக்கு அதாவது புள்ளைக்கு நெலும்பு கடிச்சா இவக்கு வலிக்கு அப்படிப்பட்ட ஒரு பருவம் அந்த புள்ளைய ஒரு ரொட்டி துண்ட கையில கொடுக்கறான் சப்பு என்றான் எதுக்கு தெரியுமா ரசூல் சல்லாச்சரன் சபையில போற நேரம் இவர் சாப்பிடுறாரு வளர்ந்துட்டாரு காட்டணும் அதனால அந்த பெண் கூட்டிட்டு வார யார சூழல்லா ஜுகை நான் கொடுத்து பெண் வந்திருக்கிறேன் யார சூழல்லா எனக்கு ஹத்தை நிறைவேற்றுங்கள் யார சூழல்லா என் புள்ள யார சொல்லுதா அல்லாவுடைய தூர பாக்குறாங்க புள்ள கையில ஒரு ரொட்டி துண்டு அது மெல்ல மெல்ல சப்பு அல்லாவுடைய தூர சொன்னாங்க ஒரு அஞ்சாரி தோழரை கூப்பிட்டு இந்த புள்ளைய பொறுப்படுங்கன்றாங்க வழங்கன்றாங்க அந்த தாய் அதை பார்க்கிறார் அல்லாவுடைய நல்லடியார்களை ஒரு குழி தோண்டப்படுகிறது குழி தோண்டப்பட்டால் அந்த தாய் அதில் இறக்கப்படுகிறார் இந்த உலகத்தில் ஆயிரம் நீதிமன்றங்களை நீங்கள் கண்டிருப்பீர்கள் அந்த நீதிமன்றங்களில் குற்றவாளிகளை நிப்பாட்டி குற்றவாளி கூன்றில் நிப்பாட்டி குற்றம் செய்தியா என்று கேட்பார்கள் அவர்களை பிடிப்பதற்கு பலர்கள் இருப்பார்கள் பல இருப்பார்கள் ஆனால் இந்த உலகத்தில் பெரும் மாற்றத்தை உண்டாக்கினார் அவருடைய குற்றவாளிகள் தன் குற்றத்தை ஏற்றுக் கொண்டு வந்து தனக்கு தண்டனை தருமாறு கேட்டார்கள் அல்லாவுடைய நெல்லடியார்களே அப்படி ஒரு நிலவரம் உலகம் எங்கும் நீங்கள் பார்க்க இயலா எங்க போனாலும் பார்க்க அந்த பெண் வந்து சொல்ற யாரோ சொல்லலாம் மூணு ஆண்டுகள் சுமார் எண்ணி பார்த்தா அதை நிறைவேற்றுங்கள் கல்லால் அடிக்கிற நேரம் ரத்தம் பாயும் ரத்தம் பாய்கிறது அல்லாஹுடைய தூதர் ஜனாசாவை முன்னாடி வச்சு தொழுவிக்க போறாங்க உமர் பின் ஹத்தா பிரதையெல்லாம் பிடிக்கிறாங்க செல்லை ஒரு ஜானிக்கு நீங்கள் தொழுவிக்க போறீர்களா உமர் பின் ஹத்தாவை பார்த்து உமர் ரேமான் கேட்டாங்க ரசூல்லா அப்பதான் ரசூல்லா சொன்னாங்க யாரு தெரியுமான்னு கேட்டாங்க இவ யாரு தெரியுமான்னு கேட்டாங்க

வீடு அதாவது அந்த டைம்ல ஒரு ஆம்புல பொம்புல கஷ்டம் நாலு கண்கள் பார்க்கும் யாரு போறது போறாங்க எப்படி போறாங்க எல்லாமே தெரிஞ்சிடும் கசமுசா நடக்கும் இப்ப ஏவனுக்கும் தெரியாது அவங்க பிள்ளைகளுக்கு காட்டி வளர்த்தார்கள் இவர் ரசூலுல்லாஹ் இவர் சொன்னால் பின்னாடி போவோம் நாங்கள் இதுதான் எங்கள் வாழ்க்கை என்று சொல்லி கொடுத்தார்கள் இல்ல கும்பு ரசூல் ரசுவத்து நாசனா ரசூல்ல்லாவிடம் அழகைய முன் மாதிரி இருக்கிறது ஒவ்வொரு நாளும் வீட்டுல பேசுறீங்களா ஒவ்வொரு நாளும் நீங்க கால்குலேட் பண்ணீங்க இன்டி கேட் ப்ராஃபிட் டென்ன அல்லாஹுடைய நல்லடியார்களே இன்னொரு கவலை நான் சொல்கிறேன் முஸ்லீம்கள் மூமீங்கள் அதுவும் கொள்கையை பேசக்கூடியவர்கள் அஹ்லாக்கோட வாழணும் எங்க அதாவது நாங்க கிரீடமே எங்களுக்கு அஹ்லா எங்க பிள்ளைகளுக்கு அஹ்லாக்கு சொல்லி கொடுத்தோமா எப்படி நடக்கணும் என்று சொல்லி கொடுத்தோமா எப்படி பேசணும் சொல்லி கொடுத்தோமா அல்லாஹுடைய நல்லடியார்கள் அவர் எப்படி பேசணும் படம் தீர்மானிக்கும் அவர் எப்படி நடக்கணும் அது தீர்மானிக்கும் பாப்பா ஓடி வருவான் என் மகன் கண்ட்ரோல் இல்லையே நீங்கள் எல்லாம் முயற்சியும் எடுத்து கண்ட்ரோல் இல்லாவிட்டார்கள் அல்லாஹ் ஜல்ல ஷானு குத்தால உங்களுக்கு கூலி தர போதுமான ஏன்டா அவ்வளவு கஷ்டப்பட்டவர் தான் நூ அலைசலாம் ஆனால் உம்மா அவர் உம்மா புள்ள நூ அலைசலாம் உடைய மகன் உம்மாவுடைய புள்ள உம்மா சொல்லுவதைத்தான் கேட்பான் உம்மாவுக்கு இதாயத்தில்லை பாப்பா கூப்பிட்டே இருந்தார் கா மனிதர்களை தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் அழைச்சாருன்டா மகனை எப்படி கூப்பிட்டு இருப்பார் யா புனையே கட்டைசி கட்டும் கப்பல் செய்து ஏறிவிட்டு கூப்பிட்டார் மகனே யா புன்னையே இருக்க மானம் ஏறு வாப்பா இப்ப ஏறு கப்பல் கப்பல்ல ஏறengar பூமியினங்களுக்கு மட்டும்தான் தான் கப்பல்ல ஏறலாம் மூமினாயை விட்டு ஏற என்றார் ஏன்னா காஃபிர் ஏற இயலாது இருக்கமான உலா தக்குல் மால் காஃபிர் காஃபிர் வாப்பா ஒரு வாப்பா சின்னதிலே ஒரு புள்ளைய பார்த்து ஊட்டி விட்டு அந்த கண்களை பார்த்து சீவி சிங்காரிச்சு அவர் ஆசா பாசங்களை விட்டு உங்களுக்கு விளையாடணுமா நான் ரெண்டு மணி தியாலம் பார்த்துட்டு நிக்கிறேன் உங்களுக்கு என்ன பண்ணணும் நான் என் செலவழிக்கிறேன் சொல்லி அவர் செருப்பு போடாம அவருக்கு கிளாஸ் வாங்கி கொடுத்து பாட்டா செருப்போட பெருநாள் கொண்டாடின வாப்பா மாறில் இருக்கிறீங்க நூ நபி இந்த உம்மத்தை பத்தி கவலைப்பட்டிருந்தா சாதாரணமான நபிமார்களுடைய கல்வி அவ்வளவு அவ்வளவு இறக்கம் நிறைந்ததாக இருக்கு எங்களை மாரி இல்ல அல்லாஹ்வுடைய நல்லடியாரை கடைசியா கூப்பிடுறார் பாருங்க அவர் சொல்றார் வாப்பா சஹாவே الى جبرिक யசிமுனி மினல் ம ஆனக்கு மேல ஏறி காத்துக்குள்ள தெரியும் எங்க உமா அவரும் உமா 같이 அல்லாஹ் பேச கூட ரெண்டு பேரும் பேசறாங்க வஹால பைனஹும்ல் மவுஜ் ஃபகான மினல் போட்டான் ஒரு அலையை தூக்கி தலையில முடிந்து விட்டது கலைய வக்லியல் அம்ர் ஃபஸ்தவத்தனல் ஜூதி கதையை முடித்து விட்டோம் ஜூதிமலையில் கப்பலை நிறுத்தினோம் என்கிறான் அல்லா இறங்கினோம் கேட்டார் யாரம் என் மகன் யா அல்லா கப்பலை இறங்கி சந்தோஷமா பாக்குறார் என்ன புதிய இடம் தப்பி வந்துட்டோம் மூமீன்கள் இதை விட ஒரு பெஸ்ட் என் பெயர் அதாவது என்வாயிரன்மெண்ட் அந்த இடத்திலே அவருடைய கல்வு சொன்னது இன்னும் பெனி மின்னகலின் என் மகன் என் குடும்பம் இறைவ நூடைய குடும்பத்துக்கு ஒன்றட்ட பெரிய இடம் இருக்குமே யா அல்லா இன்னீ दाவுது கௌமி லைல இரவு பகல் பார்க்காம அழைத்தேனே யா நான் போய் போய் சொன்னேனே என் குடும்பம் யா அல்லாஹ் எப்படி துவாவை மென்ஷன் பண்றார் யாம் ஃபேமிலி யா அல்லாஹ் நூ உடய கமிக்கி அல்லாஹ் சொல்றான் நூகே எதுல அறிவில்லியோ அத கேட்க கூடாது அவின் அவ ஃபேமிலியில அல்லாஹ் என்ன சொல்றான் இன்னவு லைஷ அவன் அவ இல்லை அவன் முடிச்சு போச்சு இதுக்கு மேல அவனை பத்தி பேசக்கூடாது காஃபி அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே ஒரு வாப்பா ஒரு பிள்ளையோட எவ்வளவு நேசம் வைத்து அவன் எல்லாம் சொல்லி கொடுத்தும் கட்டுக்கடங்காமல் போனால் உங்க மேல குற்றம் இல்லை உங்க மேல குற்றமில்லை இல்லை தாய் தகப்பனுக்கு ஆனால் அல்லாஹ் அல்லாஹு ஜல்ல சாணுபத்தால் ஒரு வாய்ப்பு தந்திருக்கிறானே பெரியவர்களே எவ்வளவு நாள் அந்த பருவத்தில் உட்கார்ந்து பேசினோம் என்பதை தான் கேட்கிறேன் அதனால் சொல்கிறேன் தைரியமா போன கொடுங்க பிரச்சனை இல்ல ஹராம் இது ஹலால் இது என்ற பாடத்தை நடத்துங்க இந்த போன் இல்லாமல் வாழ இயலாத ஒரு காலம் வரப்போகிறது அந்த அளவுக்கு இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி டெவலப் ஆகி கொண்டே போகுது நான் நினைக்கிறேன் எதிர்காலம் என்பது இந்த ஷாப்பிங் மால்ஸ்கள் எல்லாம் ரொம்ப கம்மியாகி வீட்டிலிருந்தே

சொன்னான் நபியே பெருமான உங்களையும் அதாவது குடும்பத்தாரை நரகத்திலிருந்து பாதுகாத்து பிறனுமாக இருந்தால் பாதுகாப்பு தேடனுமாக இருந்தால் அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் இவைகள் எங்களுக்கு மறக்கடிக்கப்பட்டிருக்கும் இந்த பயான் மூலமாக உங்களுக்கு ஞாபகப்படுத்தினேன் உங்களுக்கு தெரிந்த விஷயம் இதனுடைய விபரீதத்தை கொஞ்சம் சொன்னேன் இது ரொம்ப டேஞ்சரான நஞ்சு என்று சொன்னேன் உண்மையாக படம் என்று மட்டும் பேசினால் அதில் உள்ள என்ன என்ன கன்செப்ட் எல்லாம் அவர்கள் தகர்க்கிறார்கள் என்பதை தனியாக எடுத்து காட்டினால் இவ்வளவு அருவருப்பு வரும் அதனால் குடும்ப கதை நாடகம் உமமா பார்க்கறது என்டர்டெயின்மெண்ட் இது எதுவுமே செல்லுபடியாக எங்கள் பிள்ளைகளை அழிச்சரும் அதனால் அல்லாவுடைய நல்லடியார்கள் இந்த போதை வளர்வதற்கும் இந்த ஜினாவுக்கும் அதுதான் காரணம் அந்த விஷயம் ரொம்ப ஹராமான விஷயங்களை கண்களை செய்கிறது அந்த கண்களை விட்டு பாதுகாக்கணும் என்றால் அறுவறுப்பெண்டு காட்டி கொடுக்கணும் பிள்ளைகளுக்கு அதை சொல்லி வளர்க்கணும் எல்லாம் அமர வைத்து அவர்களுக்கு அறிவுரை நிகழ்த்தணும் ஏனென்றால் இந்த ஆண்டுகளில் கொஞ்சம் அதாவது கோவிட் சுச்சுவேஷன்ல குறைந்திருந்தது மக்கள் இப்பொழுது அதை உணர்கிறார்கள் பள்ளிவாசலுக்கு மக்கள் வருவது குறைந்து விட்டது தப்பும் தவறும் முஸ்லிம் சமுதாயத்தில் இனி இல்லை என்று இதுவரை காலமாக காணாத அளவுக்கு பல்கி இருக்கிறது கொஞ்சம் இந்த தவாக்கள் மூலமாக இந்த சமூகத்துக்கு என்ன நடந்தது என்பதை அல்லாஹ் எடுத்து காட்டுகிறார் அல்லாஹுடைய நல்லடியார்கள் அந்த வகையில குருவானோட தொடர்பு படுத்தி சின்ன வயசுல இருந்து குருவானுக்குரிய மரியாதையை கொடுங்கள் அல்லாஹுடைய நல்லடியார்